ஒரே ஒரு முறை கேளுங்கள், உங்கள் லட்சியங்களுக்கு குறுக்கே நிற்கும் அத்தனை தடைகளையும் உடைத்தெறியும் தன்னம்பிக்கை கதை. நான்கு வயதான போது அந்த பெண் குழந்தைக்கு நிமோனியா ஜுரம் வந்தது. அடுத்த வாரமே இரண்டாவது முறையும் நிமோனியா ஜுரம் தாக்கியது மட்டுமல்லாமல் விஷக்காய்ச்சலும் கண்டது. மருத்துவமனையில் போராடிய தாயும் மருத்துவர்களும் அந்த குழந்தையை பிழைக்க வைத்தனர். ஆனால் போலியோவை தடுக்க முடியவில்லை. கால்கள் சூப்பி போயின. அந்த சிறுமிக்கு ஒன்பது வயதாகியது. விவரம் தெரிந்த போது கம்பிக்குள் செலுத்தப்பட்டு ரப்பர் பட்டைகளால் கட்டப்பட்டிருந்த தன் காலையே பார்த்து கொண்டிருந்தாள். தாயிடம் சொன்னாள், அம்மா, நானும் நடக்க வேண்டும், ஓட வேண்டும் என்று. தாய் சென்று மருத்துவரை கேட்டாள். பாரலிசிஸால் பாதித்த நபர்கள் ஓடியதாய் சரித்திரமில்லை, அவளால் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது என்றனர். அல்லும் பகலும் இந்த பதிலை யோசித்த அந்த ஒன்பது வயது சிறுமி ரப்பர் பட்டையை அவிழ்த்து விட்டுவிட்டு சக்கர நாற்காலியிலிருந்து இறங்கி மருத்துவர்களால் ஒரு எட்டு கூட வைக்க முடியாது என்று சொன்ன அந்த முதல் எட்டை எடுத்து தரையில் வைத்தாள். அம்மா, நான் பள்ளிக்குச் செல்ல வேண்டும் என்றாள். சென்றாள். அப்போது அவள் வயது பதிமூன்று. ஐயா, நான் ஸ்போர்ட்ஸில் கலந்து கொள்ள வேண்டும் என்றாள். நின்ற இடத்தில் இருந்து ஈட்டி எறிகிறாயா, ஷார்ட் புட் போடுகிறாயா அல்லது செஸ் விளையாடுகிறாயா என்றார் பிடி மாஸ்டர். ஐயா, நான் டிராக்கில் ஓடப்போகிறேன் என்றாள். ஓடினாள். எல்லோரும் ஓடி முடித்து பரிசு வாங்கி வகுப்புக்குச் சென்ற பின்னர் கடைசியாக வந்து எல்லையை தொட்டாள். ரெண்டு வருடங்களில் நடந்த அநேக போட்டிகளிலும் பந்தயங்களிலும் அவள்தான் கடைசியாகவே வந்தாள். தன்னுடைய பதினான்காம் வயதில் தன் பள்ளியில் மட்டுமல்ல அனைத்து சர்வதேச போட்டிகளிலும் முதலாக வந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது ஒலிம்பிக் உலகின் மிக மிக சிறந்த திறமையாளர்கள் மோதும் களம். இதுவரை தோல்வியை அறிந்திராத ஜூட்டா ஹெயின் என்ற பெண்ணை ஹண்ட்ரட் மீட்டர் பந்தயத்தில் முந்திச் சென்று முதல் தங்கத்தை வென்றாள். அதே நாள் மதியம் அதே ஜூட்டா ஹெயினை முந்திச் சென்று இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வென்று தனது இரண்டாவது தங்கத்தை ஜெயித்தாள். மறுநாள் காலை ரிலே போட்டி அவளுடைய வாழ்க்கையின் சூடான நாள். தத்தமது அணியில் மூன்று பேர் ஓடி வந்து குச்சியை நீட்டினார்கள். இவள் குச்சியை கீழே தவறவிட்டாள். அடுத்த முனையை பார்த்தாள். ஜூட்டே ஹெயின் தன் பேட்டன் குச்சியுடன் புயலென ஓடிக்கொண்டிருப்பதைக் கண்டாள். கீழே விழுந்த தன் பேட்டனை எடுத்துக்கொண்டு பேயென புறப்பட்டாள். ஒலிம்பிக்கில் புதிய சரித்திரம் படைக்கப்பட்டது. ஓட்டப்பந்தயங்களில் மூன்று தங்கம் வென்ற உலகின் அதிவேகமான பாரலிசிஸ் தாக்கிய முதலும் கடைசியுமான அந்த பெண். சிறு குறைகளையும் சின்ன சின்ன அசௌகரியங்களையும் காரணம் காட்டி முடங்கி அமர்ந்திருக்கும் இளைஞர்களே, இளம் பெண்களே, வில்மாவைப் போல் ஒரு உயரிய கனவுகளை மனக்கண்களில் கண்டு கீழே விழுந்த குச்சியை பற்றி எடுத்துக்கொண்டு பிசாசினை போல் நீங்கள் ஓடாத வரையில் வாழ்க்கையில் எந்த ஒரு பதக்கமும் வந்து உங்கள் கழுத்தில் விழப்போவதில்லை.
பொதுவாக ஆப்ரோ அமெரிக்க பிரபலங்களை பாராட்டுவதில் தயக்கம் காட்டும் ஐரோப்பிய பத்திரிகைகள் கூட வில்மாவை புகழ்ந்தன. அவரை கருப்புமான் என வர்ணித்தன. சிறு வயதில் ஊனமாகி நடக்கவே முடியாமல் கிடந்த ஒரு பெண் ஒலிம்பிக்ஸ் ஓட்டத்தில் தங்கம் வெல்ல முடியுமா என்று உலகமே அவரை ஆச்சரியமாக பார்த்தது. நம் கனவுகள் இவளை விட சிறியது. வெற்றிக்காக நாம் எடுக்கும் முதல் எட்டு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். இன்றே தொடங்குங்கள். உங்கள் வெற்றிக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். உங்களோட சின்ன லட்சியம் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்கள் நண்பர்களை யாராச்சும் உற்சாகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த கதையை அவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் என்னை மிகவும் உற்சாகப்படுத்தும். நாளை மீண்டும் உங்களை உற்சாகப்படுத்தும் இன்னொரு கதையுடன் சந்திக்கிறேன்.